ஓகே, ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7th new book. ஓகேங்களா? 7th new புக்ல இணைப்பு சொற்கள் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ மேக்ஸிமம் எடுக்கிற கொஷின்ஸ் எல்லாமே அந்த புக்ல இருக்கிற சென்டென்ஸ் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ வந்து நம்ம ஒவ்வொரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் எனவேன்னு எடுத்திருக்கேன் அப்படின்னா அது எனவே 7th ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து ஆகையால், அதனால், அதெல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் 2-3 வேர்ட்ஸ் வந்து இணைப்பு சொற்கள் மிஸ் ஆயிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கும்போது அதோட சேர்த்து பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா எனவே. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இங்க பாருங்க, திருத்திக் கொள்ள வாய்ப்பில்லை. ஸோ இது எப்படி கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேச்சு மொழி. ஓகேங்களா? பேச்சு மொழி பாத்தீங்கன்னா திருத்திக் கொள்ள வாய்ப்பும் இல்லை எனவே. ஓகேங்களா? ஸோ இங்க எனவே அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? எனவே பேச்சு மொழி திருத்தமான இலக்கிய நடையில் அமைவதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இங்க பாருங்க, தமிழ் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உண்டு. ஓகேங்களா? எனவே தமிழை இரட்டை மொழி வழக்கு என்பர். ஸோ நம்ம முன்னாடி வீடியோலயே பார்த்தோம். எனவே அப்படின்னு கொடுத்தாங்கனாவே அங்க வந்து ஏதோ ஒரு, அதாவது பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்த ஒரு ஏதோ ஒரு வேர்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி வரும். இங்க பாத்தீங்கன்னா இரட்டை வழக்கு மொழி அப்படின்றத எக்ஸ்பிளனேஷன் தான் என்னது, தமிழில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருக்கு எனவே. ஓகேங்களா? சோ என்பர் அப்படின்னு இருந்துச்சா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படி அமையாது, ஒரு சிலருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த டைம்ல சப்போஸ் தெரியலனா இந்த மாதிரி திங்க் பண்ணிக்கலான் இருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, இது கூட இதுவும் பாருங்க, அதே மாதிரி தான் இருக்கும். அதாவது இவர் வந்து பாரதிதாசன் மிகுந்த பற்று கொண்டார். அதாவது பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். எனவே என்ன தன்னோட பேர் என்ன மாத்திருக்காரு, சுப்புரத்தினதாசன் அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டாரு. ஸோ வந்து ஏதோ ஒரு பேர் வந்து வச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அந்த பேர் வச்சிருக்கிறதுக்கான காரணம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனவே அப்படின்னு வருது. ஓகேங்களா? ஸோ எனவே தம் பெயரை சுப்புரத்தினதாசன் என்று மாற்றி கொண்டார். அடுத்து அடுத்து இங்க பாருங்க, இங்கே அதே மாதிரிதான் இருக்கும் பாருங்க. அதாவது புலி தனக்கான உணவை வேட்டையாடிய பின்பு வேற எந்த விலங்கையும் வேட்டையாடுவதில்லை, எனவே அதனை பண்புள்ள விலங்கு என்று கூறுறோம். ஒரு பேர் வச்சுட்டாங்க, ஒரு விளக்கம் சொல்லி எனவே அதனை பண்புள்ள விலங்கு அப்படின்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அங்க எனவே அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து இங்க பாருங்க, நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டை திறன் ஆகிய அனைத்திலும் சிங்கத்தை விட புலியே வந்து உயர்ந்தது. எனவே ஓகேங்களா? எனவே இயற்கை விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க, புலியே காட்டுக்கரசன் அப்படின்றாங்க. அதுக்கு காட்டுக்கரசன் பேர் வச்சுட்டாங்க. ஒரு பேர் வைக்கிற இடத்துல எனவேன்னு வந்துச்சா? ஓகே, இதே மாதிரி பாருங்க, அங்கேயும் அதே தான் இருக்கும். அந்த இலக்கண போலி என்பது பெரும்பாலும் சொற்களின் முன்பின் பகுதிகள் இடம் மாறி வருவதை குறிக்கும். எனவே இலக்கண போலியே என்னன்னு சொல்றாங்க, முன்பின் தொக்க போலி. ஓகேங்களா? அடுத்து அதே மாதிரிதான் இங்க பாருங்க, செத்தார் என்பது மங்களமில்லாத சொல் என நம் முன்னோர் கருதினர். எனவே செத்தார் என குறிப்பிடாமல் துஞ்சினார் என்று குறிப்பிட்டனர். பேர் வச்சுட்டாங்களா, அங்க எனவே வந்துருச்சு. அடுத்து அதேதான் இங்கேயும் பாருங்க. அதாவது தொல்காப்பியம். தொல்காப்பியம் வந்து முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடுகிறது. ஓகேங்களா? ஒரு பேர் வந்து குறிப்பிடுதுன்னு சொல்லிட்டாங்க. எனவே தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செய்துள்ளனர் என்பதை அறியலாம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இங்கே எனவே அப்படின்னு வருது. ஓகேங்களா? அடுத்து ஓகே, இங்க பாருங்க, பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாது. ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் மாதிரி வந்துச்சா? எனவே கப்பலின் வரும் பொருட்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர். ஓகேங்களா? மேல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த ஸ்டேட்மெண்ட் கூட ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் மாதிரி வந்து அதனால எனவே அப்படின்னு வந்துச்சு நம்ம பார்த்தோம். ஞாபகம் இருக்குங்களா? ஓகே, அதே மாதிரி பாருங்க, இங்க பாருங்க. ஓகே, வழியில் உள்ள நாடுகளுடன் தமிழர்கள் வாணிக தொடர்பு கொண்டிருந்து அறிய முடிகிறது. எனவே பழந்தமிழர்கள் ஆமைகளை வழிகாட்டிகளாக பயன்படுத்தி கடல் பயணம் செய்திருக்கலாம் என்னும் கருத்தும் உள்ளது அப்படின்னு இருக்காங்க. ஸோ இங்க எனவேன்னு வருது. ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. அடுத்து பார்க்கலாங்களா? இங்க பாருங்க, அதே மாதிரிதான் இங்க ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வருதா? அந்த விலங்கு எங்கள் கண்ணில் படவே இல்லை, எனவே கப்பல் எங்கள் நகரத்தை நோக்கி பயணத்தை தொடங்கியது. ஸோ இல்லை, படவே இல்லை, எனவே கப்பல் எங்கள் நகரத்தை நோக்கி பயணத்தை தொடங்கியது. ஸோ இங்கே என்ன வந்திருக்கு? ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே ஓகே, அவ்வளவுதான் முடிஞ்சது. எனவே வந்து முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ அதான் பார்த்தோம் இல்லைங்களா? அமைவதில்லை, இப்போ நெகட்டிவ் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. வாய்ப்பும் இல்லை, எனவே. ஓகேங்களா? ஸோ அதான் சொன்னேன். ஓகேங்களா? ஓகே, எனவே முடிஞ்சாச்சு. அடுத்து வந்து அதனால் பார்க்கலாம். ஓகே, இங்க பார்க்கலாம். ஒரு நாட்டின் வளம் அந்நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் அமைந்துள்ள காடுகளின் அளவை பொறுத்தே மதிப்பிடப்படுகிறது. அதனால்தான் காட்டின் வளமே நாட்டின் வளம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். ஸோ இங்கே அதனால் தான் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அதனால் இல்லாம அதனால் தான் அப்படின்னே வந்திருக்கு. ஏன்னா கன்ஃபர்மேஷன் மாதிரி சொல்றாங்க, அதனால் தான் வந்துச்சு அந்த மாதிரி. ஓகேங்களா? அடுத்து இப்ப தீவில் மரங்கள் இல்லை, அதனால் தான் பாம்புகள் மடிந்து போகிறது. அந்த ஒரு ரீசன் தான், அந்த ஒரு ரீசன் அதனால தான் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ தீவுல வந்து மரங்கள் இல்லை, அதனால மட்டும்தான் பாம்புகள் வந்து மடிந்து போகின்ற அப்படின்றாங்க. ஸோ அந்த இடத்துல அதனால் தான். ஓகேங்களா? அடுத்து இங்க பாருங்க, மேடைகளில் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுதினர். ஓகேங்களா? அதனால் அச்சமடைந்த ஆங்கில அரசு பல முறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. ஓகேங்களா? சோ அதனால் இங்கே ஒரு அதனால் வருது, அதை பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்து இங்க என்ன சொல்லிருக்காங்க பாருங்க. அடுத்து இது கொஞ்சம் பெரிய சென்டென்ஸா இருக்கு. ஸோ கேட்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் ஜஸ்ட் நம்ம ஒரு டைம் பார்த்துக்கலாம். ஸோ அதனால் அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? எப்படி வேற எப்படி கேட்கலாம்? அதை அசைக்க எவராலும் ஆகாதென்றும் அப்போது பொதுமக்கள் எண்ணியிருந்தார்கள். அதனால், ஓகேங்களா? ஸோ அதனால் அடிமைத்தனம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா இந்நாட்டு மக்களிடையும் வளர்ந்தது அப்படிங்கிறாங்க. ஸோ இங்க ஒரு அதனால் வந்திருக்கு, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, உறவு கொண்டு தமிழ் நூல்களை கற்றேன். யாரோட? வள்ளல் பாண்டித்துரையோட கற்றாங்கன்றாங்க. அதனால தான் அதனால் நான் அடைந்த நன்மைக்கு ஒரு அளவில். சரி, ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க, அந்த விஷயத்த செஞ்சதுனால ஏதோ ஒரு நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால் நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ ஏதோ ஒரு அதால ஒரு விளைவு வந்திருக்கு. ஸோ வந்து ஒரு கூற்று, அந்த கூற்று வந்து அதால ஏதோ ஒரு விளைவு வந்திருக்கு. அப்ப நடுவில் வந்து அதனால் வரும். இல்லை நீங்க வந்து நல்லா பேச்சு வழக்கெல்லாம் பேசும்போதே அதனால் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ அந்த லைன் மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, இங்க பாருங்க, மனிதன் எதிர்காலத்தில் என்ன ஆவான் என்று சொல்லவே முடியாது, அதனால் தான் இது அருமையான பறவை. ஓகேங்களா? ஏன் அதை வந்து ஒரு ஒரு எப்படி சொல்ல தீர்க்கமா சொல்றாங்க, அதனால தான். ஓகேங்களா? அதனால தான் இது அருமையான பிறவி. ஓகேங்களா? அதே மாதிரி இஃது, அது இஃது வர்றது எங்கன்னு தெரியும் இல்லையா? ஸோ அக்கு, அக்குன்னு வந்திருக்கு. அக்குனாலே என்னது? உயிர் எழுத்து. உயிர் எழுத்துனாவே என்னது? அதுக்கு முன்னாடி வரதான் என்னது? சரி, அதுக்கு பின்னாடி வர்றது என்னது? ஒரு உயிர் எழுத்துல ஸ்டார்ட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதே வந்து இது அப்படின்னு வந்துச்சுன்னா அங்க வந்து உயிர் எழுத்து, அதாவது நாம இங்க வந்து அந்த ஆயுத எழுத்தை வந்து உயிரெழுத்தா கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ அங்க உயிரெழுத்து இல்லையா, அப்பனா என்ன அர்த்தம்? அங்க பின்னாடி வந்து உயிர்மெய் எழுத்து வரும். ஸோ பாருங்க, இது அருமையான பிறவி. ஸோ ஆ வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அது அப்படியே பார்க்கும்போது அங்கேயே பார்த்துக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் லெசன்குள்ளார இருந்தா சென்டென்ஸ் எடுக்கிறாங்க இல்லையா, அதுக்காக சொல்றேன். அடுத்து இங்க ஒரு அதனால தான் பாருங்க. ஓகே, இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏனென்றால் கல்வி அழியாதது, அதனால் தான் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாறல்ல மற்ற அவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோச்சுமா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜஸ்ட் சும்மா ஒரு டைம் வாசிச்சுட்டுக்கோங்க. அடுத்து மேக்சிமம் அதனால் தான் சேர்ந்து வருது. ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட நூல்களை ஆழ்ந்து ஆராய்ந்து படிக்க வேண்டும். அதனால் தான் திருவள்ளுவர் கற்க கசடற கற்பவை என்று சொன்னார் அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்க ஒரு அதனால் தான் வந்திருக்கு, அதை பார்த்துக்கோங்க. என்ன? ஓகே, ஒரு கருத்தை பேச்சாலும் எழுத்தாலும் வெளிப்படுத்துவதை காட்டிலும் ஓர் ஓவியத்தால் மிக நுட்பமாக புரிய வைத்து விட முடியும். அதனால்தான் ஓவியத்தை நுண்கலைகளுள் முதன்மையான ஒன்றாக கருதுகின்றனர். ஒரு அதனால்தான். ஓகே, இங்க என்ன கொடுத்துருவாங்க? பாரி மகளிர் உலைநீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நார்மலா பேச்சு சொல்லும் போதே அதனாலதான் வந்து பொருள் இல்லாத வீடு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தன்னாலே வந்துடும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜஸ்ட் ஒரு டைம் வந்து ஒரு ரீட் அவுட் விட்டுக்கலாம் நம்ம. ஓகேங்களா? இது பாருங்க, இந்த பிறவியை மதித்து போற்றி பயன் கொள்ளுதல் கடமை. அதனால் எவ்வளவு நாள் வாழ்ந்தோம் என்பது அல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பது கேள்வி. ஓகேங்களா? இந்த பிறவியை மதித்து போற்றி பயன் கொள்ளுதல் கடமை. அதனால் எவ்வளவு நாள் வாழ்ந்தோம் என்பது அல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பதே கேள்வி. அடுத்து இது பாருங்க, சரியான இணைப்பு சொல். இது வந்து புக்லேயே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஓகேங்க பாருங்க, நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் கண்டிப்பா இந்த 5 கொஸ்டின்ஸ் வந்து அடிக்கடி வந்து திருப்பி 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 கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும் அப்படின்னு வரும். அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும் அப்படின்னு வரும். ஸோ அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அடுத்து பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். ஓகேங்களா? அடுத்து தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு அப்படின்னு கேட்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 5 கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அது இங்கே பாருங்க, காகிதம் இல்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்புவதில்லை, ஏனெனில். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது அதனால். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏனெனில் அதை பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, பள்ளி தலமனத்தும் கோயில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டும் அப்படின்றாரு. ஏன் அப்படி சொன்னார் பாரதி அப்படின்னா ஏனெனில். ஓகேங்களா? நம்ம சொன்ன ஏன்னா ஏன் சொன்னார் அப்படின்னா ஏனெனில் கல்விக்கூடங்களில் தான் குழந்தைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னு இருக்காங்க. இது இப்பதான் பார்த்தோம் இல்லையா, ஏனெனில். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க, ஏனெனில் அவ்வளவுதான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா ஆகையால், ஆகையால் பார்க்கலாம். ஓகே, இங்க பாருங்க, சில செல்வங்கள் களவு போகவோ அழியவோ கூடும், ஆகையால் பெற்றோர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்களை சிறந்ததும் அழியாததும் ஆகிய செல்வத்தை பற்றி அறிவோம்னு இருக்காங்க. ஸோ இது எப்படி கேட்பாங்கன்னு தெரியல, பட் வந்து ஜஸ்ட் எந்த இடத்துல ஆகையால் வருது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு கம்ப்ளீட் ஆகாத மாதிரி இருக்கு இல்லையா? சரி, ஓகே, அதனால அப்படி பார்த்துக்கலாம். ஸோ ஆகையால் பெற்றோர் வந்து தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய கல்வி செல்வங்களும் சிறந்ததும் அழியாததும் கல்வி ஆகும் அப்படின்னு கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆகையால் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதனால கூட இங்க வர மாதிரி இருக்கும். பட் பார்த்தோன்னா இங்க பாருங்க, ஆகையால் அந்த மாதிரி போது பன்மை இடத்துல வர மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஆகையால் அப்படின்றது பன்மை, ஆகையால் அந்த மாதிரி வருமா? ஸோ இங்க பாருங்க, களவு போகவோ அழியவோ கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றாங்க, ஒரு 2 விஷயத்த சொல்லிக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அது ஒரு பன்மை இதுல வந்துருச்சுல. ஸோ அங்க அதனால் அப்படின்றது தான் ஆகையால் தான் வந்து சூட் ஆகும். ஓகேங்களா? சரி, அடுத்து அதே மாதிரி தான் இங்கேயும் ஆகையால்.
அவ்வளவுதான். ஆகையால் வந்து அவ்வளவுதான். ஓகேங்களா? ஓகே, அடுத்து அது போல. அது போல பாருங்க, கொஞ்சம் பெருசா தான் இருக்குது. சொல் நின்று எனும் சொல் நின்று கவனித்து செல் என்பது பாதுகாப்பு பொருளை தருகிறது. அது போலவே ஒலிப்பதன் ஏற்ற இறக்கமும் பொருளும் வேறுபாட்டை தரும். ஸோ இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அது போலவே அப்படின்ற மாதிரி வருது. இணைப்பு சொல் தான், இருந்தா கொஞ்சம் பெரிய சென்டென்ஸா வருது இல்லையா? ஸோ நில் கவனி செல் என்பதில் கவனி என்ற சொல் நின்று கவனித்து செல் அப்படின்னும் பாதுகாப்புன்றது வந்து தருது. ஸோ அது போலவே அந்த மாதிரி கம்பேரிசன் பண்றாங்க. அது போலவே ஒலிப்பதன் ஏற்ற இறக்கமும் பொருள் வேறுபாட்டை தரும் அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு கம்பேரிசன் பொருள் இது வரும். ஓகேங்களா? அதை இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. வீடு இருட்டாக இருக்கும், அதாவது விளக்கில்லாத வீட்டில் யார் குடியிருப்பார்கள்? வீடு இருட்டாக இருக்கும். அது போல கம்பேர் பண்றாங்க. ஓகேங்களா? அது போல கல்வி இல்லாத குடும்பத்தை யாரும் மதிக்க மாட்டார்கள். ஓகேங்களா? ஸோ விளக்கில்லாத வீடு, படிக்காத குடும்பம். ஓகேங்களா? ரெண்டும் கம்பேர் பண்ணா நடுவுல அது போல அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து சில மண்ணுக்குள்ளேயே உண்டாகிரும். ஸோ ஓகே, அவற்றை நாம் தோண்டி எடுக்க வேண்டும். ஓகேங்களா? தோண்டி எடுக்க வேண்டும். ஸோ வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. அது போல. ஸோ அது போல நாம் படிக்கும் நூல்களில் சிலவற்றை ஒரு முறை படித்தால் போதாது, மீண்டும் மீண்டும் ஆழ்ந்து படித்தால் தான் அதில் பொருள் விளங்கும். ஸோ வந்து ரெண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு கம்பேரிசன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால அங்கே நடுவில் அது போல அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திருக்குறள்ல தான் வந்து சின்னதாக இருக்கனால சென்டென்ஸ் மேக்ஸிமம் கேட்குறாங்க. நீங்க ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது கரெக்டாக நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்க, தோண்டும் அளவிற்கு ஏற்ப மணற்கேணியில் நீர் ஊறும். ஓகேங்களா? அது போல கம்பேர் பண்றாங்க. கற்கும் அளவிற்கு ஏற்ப மக்களுக்கு அறிவு வளரும். கம்பேர் பண்ற மாதிரி வந்துச்சா? அது போல. ரைட், அடுத்து பார்க்கலாம். நல்ல பாடல்களை படித்து சுவைப்பது உள்ளத்திற்கு மகிழ்ச்சி தரும். அது போலவே சிறந்த புலவர்களை பற்றி அறிந்து கொள்வதும் நம்மளுக்கு மகிழ்ச்சி தரும். ஓகேங்களா? ஸோ வந்து எல்லாமே ஒரு கம்பேரிசன் பண்ற மாதிரி வரும், அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இது பாருங்க, அது இப்போ இதுலயே வந்திருக்கு. ஓமை, அதாவது பாத்தீங்கன்னா மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்பது ஓமேயம், இடையில் அது போல் என்னும் ஓம உருபு மறைந்து வந்துள்ளது அப்படின்னு வந்திருக்காங்க. ஓகேங்களா? இப்பதான் நான் பார்த்தோம் இல்லையா, நம்ம மேல தொட்டனை தூறும் மணக்கேணி மாந்தருக்கு அது. ஓகேங்களா? அது போல அதனால ஓமை உருவு மறைந்து வந்திருக்கு. சப்போஸ் இந்த குறள் கேட்டு இதை என்ன அணி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஓமை அணி. சரி, எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்க மேல கொடுக்கல இல்லையா? கரெக்டா பாத்துக்கோங்க, எடுத்துக்காட்டு ஓமை அணி. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஓகே, அடுத்து வந்து குறள். இது ரொம்ப முக்கியமானது. வினையால் வினையாக்கி குடல். ஓகே, இது கொடுத்துருக்காங்களா? ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானை பிடிப்பர். கம்பேரிசன் பண்றாங்க. ஒரு விஷயத்த சொல்லி ஒரு ஏதோ ஒண்ணு விஷயத்த சொல்றாங்க, அது கூட ஒரு கம்பேர் பண்றாங்க. அது போல ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்துக் கொள்ளல் வேண்டும். ஓகேங்களா? சோ இது வந்து ஒரு உவமை அணி. அது போல இங்க ஒரு அது போல வந்திருக்கு, அது பார்த்துக்கோங்க கரெக்டா.
ஓகே, அது போல நம்ம முன்னதான் பார்த்தோம் இல்லையா? ஸோ இது அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே எதுவும் வரல. ஓகேங்களா? ஸோ ஓகே, அது போல அவ்வளோதான். அடுத்து இல்லை என்று பார்க்கலாம். ஓகே, இங்க பாருங்க. உங்களுக்குள் ஒளி இல்லை என்றால் உச்சிவெயில் கூட காரிருள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஓகேங்களா? இங்க ஒரு இல்லை என்றால். அடுத்து நம்ம இங்க பார்த்தோம், நம்ம இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். ஓகேங்களா? அவ்வளவுதான், அது ரெண்டு தான். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மேலும். ஓகேங்களா? ஓகே, இந்த இதுலயே ஒரு மேலும் வந்திருக்கு. ஓகே, இங்க பாருங்க. எழுத்து மொழி பெரும்பாலும் மாறுவதில்லை, மேலும் பேச்சு மொழியில் பிறமொழி சொற்கள் மிகுதியாக இடம்பெற்றுள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எழுத்து மொழி வந்து பெரும்பாலும் மாறுறது கிடையாது. இங்க வந்து மேலும் கொடுத்துருக்காங்க, பேச்சு மொழியில் பிறமொழி சொற்கள் மிகுதியாக இடம்பெற்றுள்ளன அப்படின்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓகே, அந்த யானைகளை பத்தி சொல்றாங்க. யானை வழித்தடங்களை குறிப்பிடும் போதுதான் மனிதர்களை தாக்குகின்றன. மேலும் அதாவது அதை பத்தின வந்து ஒரு நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுக்குறாங்க. மேலும் யானைக்கு கண் பார்வை குறைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மேலும் அடுத்து பறவைகளின் எச்சத்தால் பரவிய விதைகள் இந்த காடு வளர மேலும் துணை புரிகின்றன. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருப்பாங்க, நான் நட்ட செடி முழுவதும் மரங்களாக வளர தொடங்கிய போது அவற்றில் பறவைகள் வந்து தங்கின. ஒரு பறவையால ஒரு விஷயம் நடந்துச்சு சொல்லிட்டாங்க. பட் அங்க மேலும் கொடுக்காம பறவைகள் எச்சத்தால் பறவை விதைகள் வந்து மேலும் வளர துணை புரிந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது பார்த்துக்கோங்க. ஓகே, இது நம்மளுக்கு தெரியலையா, உங்கள் பணி மென்மேலும் தொடரட்டும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதான் உங்கள் பணி மேலும் தொடரட்டும். ஸோ இது இணைப்பு சொற்கள்ல சொல்ல முடியாது. அடுத்து பாருங்க, இங்க பாருங்க. அரசு பல முறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. மேலும் வாய்ப்புட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடையும் விதித்தது. ஓகேங்களா? அவரை பத்தி ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, அவரை பத்தின இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அதுக்காக மேலும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? ஓகே, அவர் வந்து ஒரு கோட் சொல்லியிருப்பார் இல்லையா, வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று காமராசர் வந்து மகிழ்ந்தார். மேலும் தலைவர்கள் பல முத்துராமலிங்க தேவரோட பேச்சாற்றலை பாராட்டியுள்ளனர். ஓகேங்களா? மேலும் இவர் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் மாதிரி. ஓகேங்களா? அது அடுத்து இங்க என்ன, இங்க பாருங்க. கண்ணடை என்பது இழைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் ஆகும். மேலும் ஓகேங்களா, ஒரு கப்பல் பத்தி சொல்றாங்க இல்லையா, மேலும் சுழி உள்ள மரங்களை பயன்படுத்தாமல் தவிர்த்தனர். ஓகேங்களா? ஓகே, அடுத்து இது படிக்கும்போது மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஆயிரும். ஒரு 2-3 டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிடும் எங்கெங்கெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது கொஞ்சம் பெருசாவே இருக்கு, ஜஸ்ட் வந்து பார்த்துக்கலாம். எளிமைகள் என புதுமைகள் பலவும் நிறைந்து கிடைக்கின்றன. கடலை பத்தி சொல்றாங்க. அதை பத்தி எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். மேலும் கடலுக்கடியில் பல நகரங்களும் கப்பல்களும் மூழ்கி கிடக்கின்றன. ஓகேங்களா? ஒரு 2 ஃபேக்ட் மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இவற்றை மேலும் சிறிய உறுப்புகளாக. ஓகே, இது இணைப்புல வராது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இங்க பாருங்க, அறத்துப்பால் கருநிற பளிங்கு கற்களிலும், அதே மாதிரி பொருட்பால் வந்து வெண்ணிறம், அடுத்தது வந்து இன்பத்துப்பால் செந்நிற இதுலயும் வந்து அழகாக பொறிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி மேல ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றாங்க. மேலும் திருக்குறளின் கருத்துக்களை விளக்கும் ஓவியங்களும் வரையப்பட்டுள்ளன. ஓகேங்களா? ஓகே, அதே தான் இங்க கொடுத்துருவாங்க பாருங்க. அதாவது ஔவையார் கபிலர் இவங்களோட முழு உருவ வெண்கல சிலை நிறுவப்பட்டுள்ளது. மேலும் ஓகேங்களா, எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், இதை சுற்றுச்சுவர்கள்ல சங்க இலக்கிய காட்சிகள் வண்ண ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆக்சுவலி எனக்கு உண்மை சொல்ல போனா எனக்கு பிடிக்காத லெசன் இது. ஃபுல்லா இயர்ஸா போட்டு சாகடிச்சிருப்பாங்க. என்ன பண்றது நம்ம நிலைமை. ஓகே, இங்க பாருங்க. ஓகே. ஸோ வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, அதாவது எங்க ஆதிச்சநல்லூர்ல முதுமக்கள் தாலி கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் ஓகேங்களா, மேலும் தமிழரின் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், மேலும் தமிழரின் தொன்மைக்கும் நாகரிக சிறப்புக்கும் சான்றாக விளங்கும் தொல்பொருட்கள் இங்கே கிடைத்துள்ளன அப்படின்னு இருக்காங்க. ஸோ இங்க மேலும் வந்திருக்கு. ஓகே, இது மேலும் இரவு பகலும் மாறி மாறி வருவது போல். ஓகே, ஓகேங்களா? அதாவது இந்த ஃபர்ஸ்ட் டயலாக் இருக்குல்லையா, அதோட கண்டினியூஷன் மாதிரி தான் இது. ஓகேங்களா? அதாவது தூக்கம் பசி இதெல்லாம் வந்து எல்லா உயிருக்கும் உண்டு. அந்த உயிர்களை பத்தி அப்படி சொல்றாரு. மேலும் இரவு பகலும் மாறி மாறி வருவது போல வாழ்வில் இன்பத் துன்பமும் மாறி மாறி வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி அங்க மேலும் வந்திருக்கு. மனிதர்கள் சண்டை சச்சரவால் தாமும் துன்புற்று பிறரையும் துன்புறுத்துகின்றனர். மேலும் அவர்கள் தன்னாடு என்றும் பிற நாடும் என்று பேசி உண்மையில்லா உறவுகளாக வாழ்கின்றன அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இங்க ஒண்ணு பாருங்க, அதேதான் அந்த மணக்குடைக்கு போக மாட்டாருன்னு இல்லையா, அந்த லெசன் இது. ஸோ பெண் வீட்டாரிடம் மணக்குடை பெறுவது பெருகியிருந்த அக்காலத்திலே மணக்குடை பெறாமல் அத்திருமணத்தை நடத்தினார். மேலும் ஓகேங்களா, எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், மணக்குடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொல்லியிருக்காருன்னு இருக்காங்க. ஓகேங்களா? இது மேலும் கீழும், இது அந்த இணைப்பு இதுல வராது. ஓகே, அதை விட்டுறலாம். ஓகேங்களா? மேலும் ஓகேங்களா, இது தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. மேலும் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து ஏனென்றால் பார்க்கலாமா? ஏனென்றால் ஓகே, இது உலகில் உள்ள உயிரினங்களுள் மதப்பிறவி தனித்தன்மை உடையது. மனித பிறவி, மதப்பிறவின்ட்டுனா ஓகே, மனித பிறவி. ஏனென்றால் அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாங்க. மனித, அதாவது இந்த கூற்று காரணம் பார்ப்போம் இல்லையா, அதே இதுதான் பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோம், காரணம் சொல்லி அது ஏனென்றால் சொல்லி பார்க்கும்போது அந்த கூற்று கரெக்டா வந்துச்சுன்னா அது நம்ம கரெக்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிதான். ஓகேங்களா? ஏன்னா மனித பிறவிக்கு தான் எதிர்காலம் சொல்ல முடியாது, அதனால தான் மனித பிறவி தனித்தன்மை உடையது அப்படின்றாங்க. ஏனென்றால் because அப்படின்னு வருது இல்லையா, அது. அடுத்து அதே மாதிரி பாருங்க, அதனால் தானும் வருது, இங்க ஏனென்றால் வருது பாருங்க. இப்போதெல்லாம் செலவாகி போய் வெறும் 10ஆம் வகுப்பு ஆகிவிட்டார் என்று சொல்ல மாட்டோம். ஏனென்றால் கல்வி அழியாதது. ஓகேங்களா? ஏன்னா கல்வி அழியாதது இல்லையா, அதுதான் ரீசன். அதனால தான் என்னது செலவாகி போய் வெறும் 10ஆம் வகுப்பு ஆகிவிட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? Because அப்படின்னு வருது. அடுத்து இங்க பாருங்க, நான் கொஞ்சம் பெருசா தான் இருக்கு. நான் சொல்லிக் கொடுத்த கல்வியெல்லாம் திருப்பி கொடுங்க என்று கேட்பார், கேட்க மாட்டார். ஏனென்றால் ஸோ வந்து கேட்க மாட்டார். ஏன்னா கல்வியானது கொடுக்க கொடுக்க வளரும், பணம் கொடுக்க கொடுக்க குறையும். ஓகேங்களா? இங்க ஒரு ஏனென்றால். ஓகேங்களா? ஸோ ஏனென்றால் கம்மி தான். வேற ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருக்கானா? ஸோ மற்றதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் இது பண்ணிப்பீங்க. இந்த மட்டும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவே நீங்களே வந்து போட்டுக்க முடியும். ஸோ அது வந்து ஓகேங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். குற்றியலுகரம் 2 இடங்களில் மட்டும்தான் வரும். மட்டும்தான் என்ன சொல்லுவோம், அந்த அதாவது வந்து ஒரு ஃபேக்ட் பேஸ் அவ்வளோதான், இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இது பண்றோம் இல்லையா. குற்றியலுகரம்னா 2 இடத்துல மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல மட்டும் வரும், அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நம்ம ஈஸியாகவே இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மற்றது எல்லாமே மேக்ஸிமம் கன்ஃபியூஸ் ஆகிறது அப்படின்னா இதுதான். அந்த அதனால், ஏனென்றால் இந்த மாதிரி இதெல்லாம். ஸோ அதனால் வரும். அதே மாதிரி எனவே இந்த மாதிரி இது ஆகையால் இதுல வந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதில் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அது என்னென்ன சென்டென்ஸ் சும்மா ஒரு 2 டைம் வந்து வாசிச்சு பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து தான் கேட்பாங்க புக்கில் அப்படின்னா இவ்வளோ தான் இருக்குது செவன்த்லன்னு பார்க்கும்போது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எயித்தில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இணைப்பு சொற்கள் வந்து இருக்குது. ஸோ சப்போஸ் வந்து நான் எதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அடுத்த முறை அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள எனக்கு இந்த லிஸ்ட் இணைப்பு சொற்கள்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை அப்படியே லிஸ்ட் மாதிரி கமெண்ட் பண்ணுங்க கீழே. அப்படியே நான் நெக்ஸ்ட் அந்த லிஸ்ட் வச்சு அப்படியே வந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? அதாவது 8th ஸ்டாண்டர்ட்னா 8th standard ஃபுல்லாக அந்த படி போட்டுக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ I think ஓரளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.